Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி நம்ம சிவகுமார் உள்ளே இருக்கும்போது பதனி பதனி, அதுவும் நம்ம முத்துக்குமருக்கு எதிராக பல வேலைகள் சித்து வேலைகள் செஞ்சு எல்லாரையும் முத்துக்குமரனுக்கு எதிராக திருப்பவும், நான் முத்துக்குமரனை நாக் அவுட் பண்ணிடுறேன், அடித்து காலி பண்ணிடுவான், அவன்லாம் ஒரு ஆளான்ற அளவுக்கு அவ்வளோ பேசிட்டு இப்போ வெளியே வந்து முத்தோட சப்போர்ட்டர்ஸை பார்த்ததுக்கப்புறம் ஐயா சாமி, முத்துக்குமரனும் நானும் கூட பிறக்காத அண்ணன் தம்பிங்க மாதிரி எங்களை போய் இப்படி கோத்து விட்டுட்டீங்களே அப்படின்னு காலில் விழுந்துட்டார். அது என்னன்றதை பார்க்கலாம். எஸ், சிவகுமாரோட இன்டர்வியூ ஜோ மைக்கேல் அவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் சில கேள்விகள் கேட்கப்படுது. முத்துக்குமரனை நீங்கள் அந்த ஃபைனல் டே நீங்கள் வெளியே வரும்போது அவரை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு வந்தீங்க, காரணம் என்ன அப்படின் போது அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்ட்டார். சண்டே எபிசோடில் நம்மளே பார்த்துருப்போம், இவர் வெளியே வர்ற டைமில் எல்லாருக்கும் ஜென்ரலாக அட்வைஸ் கொடுக்குற மாதிரி நம்மளால் முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, பின்னாடி பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி முத்துக்குமரனை பார்க்குறாரு. அண்ட் பார்த்துட்டு நான் பின்னாடி இருக்கவங்கள சொல்லலை, இந்த வீட்டில் நான் சொல்ல ஜென்ரலாக சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஒரு சமாளிஃபிகேஷன் கொடுத்து போவா. அதை பார்த்து விஷால் சத்யா குலுங்கி குலுங்கி சிரிக்கிறது, அருண் இவங்கெல்லாம் வந்துட்டு ஏன்னா அவர் முத்துக்குமரனா சொல்கிறா சிவகுமார் அப்படின்னு தெரிஞ்சு எல்லாரும் ஃபன் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் முத்துக்குமரனை வரக்கூடாது, நீ வராத முத்து ப்ளீஸ் அப்படின்னு சொன்னதுனால தான் முத்துக்குமரன் ரொம்ப நேரம் வெளியே இருப்பார். சிவகுமாரோட ட்ராஃபியை உடைக்கும் போது முத்துக்குமார் அங்கே நிற்க மாட்டார், ஏன்னா நீ வராத அப்படின்னு சொல்லிட்டாராம். அதனால தான் முத்து வரல. அண்ட் போகும்போது முத்துக்கிட்ட அவர் பேசவே இல்லை. அதுக்கும் நீங்கள் வராதீங்க மஞ்சரி அண்ட் முத்துக்குமரன் கிட்ட அவருக்கு பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்றத அங்கே இருந்த ஆடியன்ஸ் பார்த்த ஆடியன்ஸ் சொன்னாங்க. அது நமக்கு எக்ஸாக்டாக தெரியல, ஏன்னா நிறைய கிளிப்பிங்ஸ் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஸ்டேஜில் பேசும்போதும் சரி நிறைய விஷயங்கள் மார்க் பண்ணார், அதுவும் கட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. பட் அது நமக்கு தெரியல. ஆனால் அதை இப்போ சிவகுமார் என்ன சொல்றார் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நானும் முத்துக்குமரன் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னா, நான் முத்துக்குமரனை குமரா குமரான்னு தான் நான் கூப்பிடுவேன். அவனும் என்ன சொல்லுவான்னா, அண்ணே நீங்கள் நான் அப்படியே கூப்பிடுங்கண்ணே, எங்கள் அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்குது, அதனால என்னை அப்படி கூப்பிடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு பாச பிணைப்புகள் ஒன்றா பிறக்கலை, மற்றபடி அவன் என் தம்பி மாதிரி, அதனால எனக்கும் அவனுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் முத்துக்குமரன் வெளியே வந்ததுக்கப்புறம் அதை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, இப்போ என்ன அடிக்கிறத நிறுத்துங்கடா சாமி அப்படின்ற அளவுக்கு காலில் விழுந்துட்டாரு. ஆனால் இதே சிவகுமார் உள்ள இருக்கும்போது எத்தனை தடவை முத்துவை பத்தி தப்பா பேசியிருக்கார் நமக்கு தெரியும். அன்னைக்கு அந்த ஒரு கேம் விளையாடும் போது தீபக் இவரை வந்துட்டு யோ ஒழுங்கா விளையாடியா என்னையா பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு இவர் வந்து தீபக்கை சொன்னார், எனக்கு தீபக்கை திருப்பி பேசுறதுக்கு ஒரு சொட்டுக்கு போடுற டைம் ஆகாது, நான் பேசிடுவேன் அப்படின்னாரு. சிவகுமார் முத்துக்குமரனை வந்து நான் அடிச்சு நாக் அவுட் பண்ணியிருப்பேன். முத்துக்குமரன் அங்கே வே பின்னாடி இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார், ஆனால் இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததுக்கே எனக்கு வர்ற கோத்துக்கு நல்லா அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவேன், அந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னாரு. அருண் கிட்ட போய் ஏற்றி விட்டார். அதாவது மஞ்சரி வந்து நம்மளோட முத்துக்குமரனுக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லையா, அஞ்சு செட்டு பண்ண சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த டைம் நம்ம அருண் போய் உள்ளே பேசியிருப்பார் மஞ்சரி கிட்ட. மஞ்சரி நீங்கள் இவ்வளோ இது கொடுக்கக்கூடாது அப்படின்னு அருண் பேசி அது ஒரு ஆர்குமெண்ட்டாக போயிருக்கோம் இல்லையா. ஸோ அந்த ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முத்து மஞ்சரி நல்லா பேசியிருப்பாங்க. பட் அருண் கிட்ட போய் சிவகுமார் ஏற்றி விடுவார், இங்கே பாத்தியா முத்து எல்லாத்தையும் பண்ணுறான் பாத்தியா, உன்கிட்ட உனக்கு சண்டை வந்ததுக்கு காரணம், உனக்கும் மஞ்சரிக்கும் சண்டை வந்ததுக்கு காரணம் முத்து, ஆனால் முத்து இப்போ போய் நல்லவனா சேர்ந்துட்டு உன்னை மாட்டி விடுறான் பாத்தியா அப்படின்னார்.
அண்ட் இவர் யாருக்கு தான் அந்த வீட்டில் உண்மையாக இருந்தார்? யாருக்குமே கிடையாது. பேச்சிலே ஒரு உண்மை இல்லைன்றனால யாருமே அவரை பெருசாக சேர்த்துக்கல. அண்ட் அந்த பொம்மை டாஸ்கில் கடைசியாக ஒரு பெர்ஃபார்மன்ஸை போட்டார் பாருங்க. டே யாராவது என்ன கேட்டிங்களாடா, எனக்கு எப்படி சோக்காச்சு, என்னை யாராவது கவனிச்சிங்களாடா அப்படின்னு கதறினாரு. ஸோ நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு ட்ராமாவாக இருந்தீங்க. ரஞ்சித் சார் எப்படி ஃபேக்காக இருக்காரோ அதே மாதிரி தான் சிவகுமார். அண்ட் இப்போவும் சிவகுமார் அப்படி தான் இருக்கார். அண்ட் அருணை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த டால் டாஸ்கில் நீங்கள் கடைசியாக நீங்களா ஜெஃப்ரியா அப்படின்னு வரும்போது நீங்கள் அருணை நம்பி கொடுத்தீங்களே, அருண் பண்ண துரோகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்போது அது துரோகமே இல்லை, எனக்கு அது பெரிய வருத்தமே இல்லை. ஏன்னா நான் அருணுக்காக எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னா அவர் எனக்காக விட்டு கொடுத்தாரு, அவரால் நான் ஜெயிக்க வேண்டாம், அவருக்கு அந்த இடம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க சார், அருண் தன்னை தியாகியாக காமிச்சுக்கிட்டார், அது கரெக்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏன் அருண் கிட்ட ஃபர்ஸ்ட்டு, அதாவது கேம் ஆடுறதுக்கு முன்னாடியே சார் ஜர்கின் வேணுமா, அருண் ப்ரோ சொல்லுங்கள், ஜர்கின் வேணா எடுத்துக்கோங்க, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், வாஷ்ரூம் போனால் போயிட்டு வாங்க அப்படின்னு எதுக்கு சார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தீங்க? இப்போ சொல்கிறாரு அருண் விட்டு கொடுத்து போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்படி தான் நம்ம கேம் ஆடணும், நீங்கள் ஒரு பியூர் ஹார்ட் பியூர் சோல், நீங்கள் ஒரு ஹீரோ அப்படின்னு என்னென்னமோ பேசுனீங்க இல்லையா? அப்போ அது முன்னாடியே அருண் கிட்ட சொல்லியிருக்கலாமே, அருண் வேண்டாம் நீங்கள் எனக்காக விளையாடணும் அப்படின்னீங்க, பட் நீங்கள் ரொம்ப பண்ண வேணாம். ஏன்னா அருண் முதலே சொல்லிட்டார், அருணை வந்து சிவகுமார் செலக்ட் பண்ணும்போதே அருண் சொல்லிட்டாரு, இந்த கேம் வேண்டாம், எனக்கு காலில் அடிபட்டிருக்கு, என்னால் பண்ண முடியாது. அருணுக்கு நல்லா தெரியும் ரயான் இதை விட ஸ்பீடாக இருப்பான் அப்படின்றது தெரியும், நமக்கு தேவையில்லை, இன்னொருத்தனுக்காக நம்ம போய் நிற்க வேண்டான்றதை அருண் அப்போவே முடிவு பண்ணிட்டார். பட் சிவகுமார் தான் இல்லை நீங்கள் எனக்காக பண்ணுங்க ப்ரோ, நீங்கள் எனக்காக விட்டு கொடுத்தீங்க, நீங்கள் எனக்கு விளையாடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்கலாமே, அருண் ப்ரோ உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றீங்க, அதெல்லாம் ஓகே தான், பட் நீங்கள் விளையாட வேண்டாம், ஜெஃப்ரி ஜெயிச்சுட்டு போட்டோம், அவன் சின்ன பையன், அவனே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கட்டும், நீங்கள் சும்மா எனக்காக அப்படியே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதை விட்டுட்டு இங்கே பாருங்க அருண் ப்ரோ ரெஸ்ட் ரூம் போயிருங்க, ஜர்கின் வேணா கொடு வாங்கி தரேன், நைட்டெல்லாம் நீங்கள் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், அப்போ உங்களுக்கு குளிரும் இல்லையா அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, நீங்களும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஆசைப்பட்டீங்க, அது கிடைக்கல அப்படின் போது உடனே அதுக்கு ஒரு ஓவர் ஆக்டிங்லாம் போட்டு you are my lover, நான் வந்து ஒரு அனில் மாதிரி என்னென்னமோ டைலாக் விட்டார், ராமர் மாதிரி அனில் மாதிரி என்னென்னமோ டைலாக்லாம் விட்டார். ஸோ இதுதான் நமக்கு சிவகுமார்கிட்ட ஃபேக்காக இருக்குது. இப்போ உண்மையாகவே அவருக்கு அந்த வருத்தம் இருந்தால் அருண் ப்ரோ நீங்கள் அதை என்கிட்டயே சொல்லியிருந்திருக்கலாம், நான் உங்களை நம்பி அனுப்பின அருண் ப்ரோ அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? ஏன்னா நம்ம எல்லாரும் இங்கே கேம் விளையாட தான் வந்திருக்கோம், இங்கே யாரும் வந்து உங்களுக்கு அவார்ட் கொடுக்க போகிறது கிடையாது, நீங்கள் ரொம்ப ஒரு பியூர் சோல் அப்படின்னு. ஸோ உங்களை நான் நம்பி கொடுத்துருக்கேன், ஏன் ப்ரோ இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லை எனக்கு அதில் ஒரு வருத்தம் இருக்குது, ஆப்வியஸாக உங்களுக்கு அந்த வருத்தம் இருந்திருக்கும். ஆனால் வருத்தம் இருக்குன்னு இப்பவும் சொல்ல மாட்டார், இப்பவும் ஒரு மாதிரி ரொம்ப சேஃபாக நானும் ரொம்ப நல்லவன் அப்படின்னு காமிச்சுக்க ட்ரை பண்ணுறார். ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்கப்படுது என்ன அப்படின்னா, யார் டைட்டில் வின்னர், முத்துக்குமரனா சௌந்தர்யா அப்படின் போது ரெண்டு பேரும் கொடுத்துக்கலாம், என்ன கேட்டால் ரெண்டு பேருக்குமே கொடுக்கலாம், ஏன் ஜெஃப்ரி நீங்கள் இந்த பேரில் இல்லைன்னு தெரியல, ஜெஃப்ரிக்கும் கொடுத்துக்கலாம் அப்படின்னு. எங்க சார் நீங்கள் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கூட அவனுக்கு விட்டு கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை, அருணை வச்சு எப்படியாவது கேம் ஆடணும் அப்படின்றதுக்காக தான் அருணை அந்த அளவுக்கு புஷ் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்கள் பாருங்க ப்ரோ, நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா ப்ரோ, எனக்காக நீங்கள் நைட்லாம் இருக்க போறீங்க ப்ரோ அப்படின்னு அவ்வளோ ஆசைப்பட்டீங்க.
ஆனால் இப்போ சொல்கிறார், நீங்கள் ஜெஃப்ரிக்கு கூட அந்த இடத்துல கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போவும் ஒரு சேஃப் பிளே தான். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் போதும் அவருக்குன்னு ஒரு சிங்கிள் ஸ்டாண்ட் கிடையாது. அந்த குரூப் கூட சேர்ந்து மற்றவங்கள மார்க் பண்ணிட்டு இருந்தாரு. எந்த இடத்துலையும் அவர் ட்ரூவாக இல்லை. இப்போவும் அதே மாதிரி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் இதே தான் பண்ணுறாரு. ஆனால் ஏன் உங்களால் ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்க முடியல? அன்னைக்கு உங்களுக்கு ஏன் முத்துக்குமரன் மேலே வருத்தம்? உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும் அப்படின்ற இனிஷியேட்டிவ் எடுத்ததே முத்து தான். ஈவன் அருண் கூட விஷால் கூட உங்களை சொல்லலை, உங்கள் நேம் சொல்லலை, முத்து தான் உங்களுக்காக பேசினார். பல இடங்கள்ல சிவா நான் ஒரு நல்ல கலைஞன், அவன் தெரியணும், அவனுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்கார். அந்த ஒரு நன்றி எதுவுமே இல்லாமல் கடைசியில் அவரை கலாய்ச்சி அவரை வந்து வேண்டாம் நீ வரக்கூடாதுன்னு உங்கள் வன்மத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்து பெரிய சப்போர்ட் இருக்கு, அவனை பற்றி பேசினா இன்னும் நமக்கு அடி விழும் அப்படின்றதுக்காக இப்போ சரண்டர் ஆயிட்டாரு. ஸோ நம்ம கஷாயம் அண்ணன் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் முத்துக்குமரன் சொல்ல விருப்பம் இல்லாமல் அவன் தான் டைட்டில் வின்னு சொன்ன விருப்பம் இல்லைனாலும் முத்துக்குமரன் தான் வின் பண்ண போறாரு. சிவகுமாருக்கு ஒரு ஃபீல்லாம் இருக்கும்ல, நம்ம இவ்வளோ பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து வந்தும் நம்மளால ஒன்றும் கிழிக்க முடியல, அவள சாதாரண பையன் வந்து இவ்வளோ இருக்கானே அப்படின்ற வண்ணம் கூட எவ்வளவோ இருக்கும்ல. அதனால தான் மனுஷன் ஏதோ கதறிட்டு இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் நீங்கள் ட்ரூவாக இல்லை, ஓப்பன் அப் ஆகலை, ஒரு ரொம்ப சேஃப் பிளே ஆடிட்டு இருக்கீங்க, உங்களால் எந்த கேமுமே ஒழுங்காக பண்ண முடியல, எப்பா பாரு பொண்ணுங்களுக்கு போய் ஆறுதல் சொன்னீங்க, அந்த கேள்வியெல்லாம் கேட்கப்படல. ஏன்பா அந்த வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்க, எவனுக்குமே ஆறுதல் சொல்ல, கட்டிப்பிடி வைத்த பொண்ணுங்களுக்கு மட்டும்தானா அப்படின்றத கேட்கல. அப்படி நீங்கள் இருந்தனால தான் ப்ரோ நீங்கள் வெளியே போனீங்க. அண்ட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே பெருசாக நடக்கல. டாஸ்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஈவினிங் மேலே அவனுங்க உட்காந்து விளையாடிட்டு இருந்தானுங்க எல்லாரும் சேர்ந்து. அப்புறம் லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் ஒன்று டஃப்பாக கொடுத்துருக்காரு பிக் பாஸ். பிக்சர் இருக்கும், அதுக்கு கரெக்டாக கண்ணு மூக்கெல்லாம் நம்ம வந்து அசம்பிள் பண்ணணும். ஆனால் அந்த பிக்சரோட பின்னாடி இருந்து நம்ம கைகளை யூஸ் பண்ணி வைக்கணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மொத்தமாகவே ஒரு மூவாயிரம் ரூபாய் என்னமோ தான் ஏர்ன் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது எப்படி தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு நிறைய அமௌண்ட் கொடுத்து லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க்கை ஈஸியாக கொடுத்தா நீங்கள் திருடி தின்னுவீங்க, திருட்டு பிரியாணி இருட்டு பிரியாணி என்னமோ பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரொவிஷன்ஸ் இல்லையா, அதனால இந்த வாரம் பட்னி கிடங்கடா அப்படின்ற மாதிரி வெறும் மூவாயிரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கவலையில் இந்த மூவாயிரத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி எத்தனை நாள் கஞ்சி குடிச்சு வாழ போகிறோம் அப்படின்னு எல்லாரும் ஒரு வருத்தத்தில் இருக்காங்க. வேறு ஏதாவது சுவாரஸ்யங்களாக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.